அறிமுகம் செய்து வைக்கிறேன். அவருடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடன் உங்களுக்கு சேனலில் அவர்
சவுண்டு கேட்காதுல்ல. தமிழகத்திலே சிறப்பு வாய்ந்த சென்னை மாநகரத்திலே போரூர் அருகே வளசரவாக்கம் என்ற ராமகோடி நகரிலே லட்சுமி விநாயகர் ஆலயத்திலே காரியசித்தி ஆஞ்சநேயராக பிரதிஷ்டை செய்து இங்கு ஐம்புலங்களும் அடக்கமாக தேங்காய் கட்டுவது வழவியாக நடத்தி கொண்டது. இந்த தேங்காய் கட்டுவதற்கு கல்யாணம், கல்வி, உத்தியோகம், வியாபாரம், தம்பத்தியோடு அந்யோன்யமாக இருக்கிறதுக்கு இப்படி பல நல்காரியங்கள்லாம் பிரார்த்தனை செய்துண்டா அதிசீக்கிரமாக காரியங்கள்லாம் வெற்றி பெறும். இதை 48 நாள் 7 வாரங்கள் தேங்காய் கட்டணும். முதல் வாரம் தேங்காய் கட்டும்போது தேங்காய் மட்டும் கட்டணும். அடுத்த வாரம் தேங்காய் உரித்து அதே தேங்காவை உரித்து அர்ச்சனை பண்ணணும். இந்த காரிய சித்தி அனுமான் ஒரு உலக பிரதிஷ்டப்பட்டதாக இருக்கக்கூடியதாக இருக்கிறார். அதனை தொடர்ந்து துர்காலட்சுமி, இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி என்றக்கூடிய சகல தைரியத்தையும் சகல ஐஸ்வர்யத்தையும் சர்வ வித்யாகமும் கொடுக்கக்கூடிய துர்கா பரமேஸ்வரியாக அருளை செய்து கொண்டார். அதனைத் தொடர்ந்து வெள்ளி தேவசேனா சமேத கல்யாண சுப்பிரமணிய சுவாமி, எந்த தடைகள் இருந்தாலும் கல்யாணத்தில் அதை நிவர்த்தி பண்ணக்கூடியதாக வெள்ளி தேவசேனா கல்யாண சுப்பிரமணிய சுவாமி அனுகிரகமாக இருக்கிறார். அதனை தொடர்ந்து தட்சிணாமூர்த்தி தனி சன்னதியாக இருக்கக்கூடிய இவ்வாலயத்திலே இருக்கிறது. அது குரு ஸ்தலத்திலே இருக்கக்கூடிய வியாபாரத்துக்கும் அதிகமாக இருக்கும். சர்வ வித்யா பாடங்களாக இருக்கட்டும், இந்த யோகிக்கெல்லாம் தியானம் செய்து கொள்ளக்கூடிய யோக தட்சிணாமூர்த்தியாக இங்கே காட்சியளிக்கிறார். அதனைத் தொடர்ந்து இவ்வுலகத்திலே இருக்கக்கூடிய நவக்கிரக ஸ்தலங்களே நவக்கிரகமாக ஈசான்ய பாகத்திலே இருக்கக்கூடிய நவக்கிரக சன்னதி, அது சகலவிதமான தோஷங்கள், இந்த அஷ்டமசனி, அர்த்தாஷ்டம சனி, குரு கிரக தோஷ நிவாரணா சித்தட்டம் சர்வ தோஷ நிவர்த்தியை நிறுத்திக்கின்றார். இவ்வாலய சிறப்பு தேங்காய் கட்டுறது தான். தேங்காய் கட்டிய 48 நாள்லேயே உங்களுடைய காரியம் சக்ஸஸ் ஆகும். எவ்வளோ மன உருகி நம்ம வேண்டுகிறோமோ அதி சீக்கிரமாக நிவர்த்தி ஆகும். ஒரு சில பேருக்கு ஒரே வாரத்தில் நிவர்த்தி ஆகிடும். 7 வாரம் வச்சுருக்கோம். இந்த 7 வாரத்துக்குள்ளே காரியம் பரிபூர்ணமாக நடந்துக்கணும். பக்தர்கள்லாம் எல்லாரும் வந்து சொல்லக்கூடியாக ஒரு மாதத்துக்கு 2000 தேங்காய் உல இந்த ஆலயத்தில் நடக்கிறது.
இதே மாதிரி எல்லா உலகத்தில் இருக்கிற இடத்துலையும் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். வர முடியாதவர்கள்லாம் இருக்கிற இடத்துலையும் வந்து பிரார்த்தனை பண்ணிட்டா ஸ்ரீ காரியசித்தி ஹனுமான் எங்களுடைய காரியத்தை நிவர்த்தி செய்வாக. ஓம் ஹரிமர்க்கட மர்க்கடாய நமஹ. அதை பிரார்த்தனை சொல்லி அந்த மந்திர ஸ்லோகத்தை சொன்னாலே சித்தியாகும். ஜெய் காரியசித்தி ஆஞ்சநேய சுவாமிக்கு ஜெய். நான் டேரக்ட் இது பண்ணிங்க போகிறோம். என்ன வேறு ஏதாவது நடக்கும்.
மிகவும் மிகவும் மிக்க நன்றி உங்களுக்கு. ஆலயத்தில் நாங்களும் வந்து தேங்காய் கட்டி 30 வருஷத்துக்கு முன்னால் வந்து தேங்காய் கட்டி காரிய நிவர்த்தி அடைந்தோம்.
கண்டிப்பாக.
மிகவும் நன்றி. தேங்காய் கட்டும் இடத்தை கொஞ்சம் பார்த்து,
சரி சரி சரி, ஓகே ஓகே.
இதுதான் தேங்காய் கட்டும் இடம். வாரத்துக்கு 2000 தேங்காய் என்று சொன்னார்கள். அதே போல் எல்லாருடைய கஷ்டங்களும் போக இந்த muruganadiargal சேனல் இப்பொழுது உங்களுக்கு காரியசித்தி ஆஞ்சநேயர் சன்னதிக்கு முன்னால் அபிஷேகம் நடந்து இப்பொழுது அலங்காரம் நடந்து கொண்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து தீபாராதனை நடைபெறவுள்ளது. அவர் சொன்னது போல் எல்லா சன்னதிகளும் அமைந்த ஒரு திருத்தலமாக இது அமைகிறது. இங்கு இருக்கும் பக்த கோடிகள் அத்தனை பேரும் விளம்பி வருடம் புது வருடத்திற்கு ஆக எல்லாரும் வல்ல ஆஞ்சநேயரை தரிசித்து அவர்களிடம் அருள் புரிவதற்காக வந்துள்ளனர். முன்னால் விநாயகர் சன்னதி, விநாயகர் சன்னதியிலிருந்து ஆரம்பிக்கிறது. விநாயகர் அலங்காரம் முடிந்திருக்கிறது என்று நினைக்கிறேன். அபிஷேகம் முடிந்தது. அலங்காரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது விநாயகர் சன்னதி. காரியத்தை ஆஞ்சநேயர், அம்மன் சன்னதி, அதற்கடுத்தாற் போல் சுப்பிரமணிய சுவாமி சன்னதி, அவர் சொன்னது போல் தட்சிணாமூர்த்தி சன்னதி, நவக்கிரகங்கள் ஈசான மூலையில், சித்தி விநாயகர் அலங்காரத்துடன் இருக்கும் காட்சி.